கருணை மிகுந்த காக்கும் விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 401வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 402வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். பெருங்கடல்களை போன்றே ஒன்று கலந்து திரளும் பேரன்பினால் மிகுந்த அன்பு கொண்ட மக்கள் யாவரும் ராமனின் பட்டம் சூட்டு விழாவினை காண உள்ளம் உருக திரளுகையில் அவர்களின் உயிர்களும் கூட உருகி நிற்கும் அதிசயத்தை காண மன்னராகிய நீவிர் உடனே எழுந்து எமக்கு ஆணையிடுவீர் என்று சுமந்திரன் தயரத மன்னருக்கு உரைத்தல். பாடல் எண் 402. பெருங்கடலே திரளுதல் போல் பேரன்பும் திரளுவதால் அரும் அன்பு மக்கள் அவர் ஆவல் இங்கே பெருகுவதால் திருமகனின் விழா காண திரள் உயிரும் உருகுவதால் அரும் மன்னா எழுவீரே ஆணை எமக்கு அருள்வீரே. இதுவே அந்த 402வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெருங்கடலே திரளுதல் போல் பேரன்பும் திரளுவதால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அன்பு மிகுந்த மன்னவரே, நமது ராமனது பட்டம் சூட்டும் விழாவுக்காக இங்கே வருகை செய்து காத்திருக்கும் மக்கள் யாவரும் நிறைந்து பெருகியிருக்கும் காட்சியானது உலகத்தில் உள்ள பெருங்கடல்கள் யாவும் பொங்கி திரண்டெழுந்து வந்தே ஒன்று கூடி ஓரிடத்தில் சேர்ந்திருப்பது போல் காணப்படுகிறது. மக்களுடைய உள்ளம் கொண்ட அளவில்லாத பெருகிய அன்பனைத்தும் ஒன்று கூடி அங்கே ராமனுடைய பட்டம் சூட்டு விழாவினை காணும் உந்துதல் ஏற்பட்டு அந்த உந்துதல் காரணமாகவே அவ்வாறு பெருங்கடல்கள் ஒன்றிணைந்து திரண்டு காணப்படுவது போன்ற அன்பின் திரண்டெழுந்த வெளிப்பாடு அங்கே காட்சியாக தெரிகிறது. அரும் அன்பு மக்கள் அவர் ஆவல் இங்கே பெருகுவதால் அத்தகைய அளவில் அருமையானது என்று போற்றத்தக்க வண்ணமாய் அன்பு நிறைந்த மக்கள் யாவரும் தாம் கொண்ட மிகுந்த அன்பின் காரணத்தால் ராமனது பட்டம் சூட்டு விழாவினை காணும் ஆவல் மிகுந்த நெஞ்சம் கொண்டவராய் தாம் கொண்ட ஆவலின் அளவு எல்லையின்றி பெருகிய காரணத்தால் அந்த ஆவலால் பெருகும் மக்கள் திரள் யாவும் அரண்மனை வாயிலை நோக்கி தொடர்ச்சியாக திரண்ட வண்ணம் இருப்பதால் திருமகனின் விழா காண திரள் உயிரும் உருகுவதால், திருமகன் என்று சொல்லத்தக்க அளவில் செல்வம், சிறப்பு, அழகு, பொலிவு, தெய்வத்தன்மை போன்ற சிறப்பு மிகுந்த போற்றத்தக்க உயர்ந்த நற்குணங்களே கொண்டவனாகிய ராமனின் பட்டம் சூட்டு விழாவினை கண்டு மகிழ்வதற்காகவே திரண்டு வந்து நிற்கும் மக்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்கள் யாவும் உள்ளம் உருகி நிற்க, அவ்வுயிர்கள் மட்டுமல்ல, அந்த உயிர்கள் கொண்ட உயிர்களும் கூட ராமனது பட்டம் சூட்டு விழாவினை காணும் ஆவலின் காரணத்தால் உருகியே நிற்பதால், அரும் மன்னா எழுவீரே ஆணை எமக்கு அருள்வீரே. அருமை மிகுந்த மன்னராகிய தயரதர் உடனே துயிலெழுந்து அருள வேண்டும் என்றும், அடுத்து தான் செய்யும் பணிகளுக்கான ஆணையினையும் உடனே இட்டு அருள் புரிய வேண்டும் என்றும் வேண்டுதல் வைத்தான் சுமந்திரன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 403வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.